அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த இரத்தத்தாலே உன்னை கழுவி தன்னுடைய சொந்த பிள்ளையாய் உன்னை தெரிந்து கொண்டு உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே. ஏன் நீ பயப்படுகிறாய்? ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தம்முடைய சொந்த இரத்தத்தாலே உன்னை கழுவி தன்னுடைய சொந்த பிள்ளையாய் உன்னை தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்ட தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீப லகோது ரிஹந்து லிமனகதல வாக்கதி நீமனகதலபோ ரியாலது ரீமனகுந்தலகதன மாக்கப தினி மனகதல போஷப லகுந்தனகதன மாக்கதி நீமனகதலபோ ரீமானகதல போஷப லகுந்தனகதன மாக்கப தினி மனகாலதல போது நிகந்தனகதனமா ரிமோக்கபோ ரபுலு துரிஹந்தலகாது நியாத்துரி மனகதலபோ ரீஹந்தலகாது நமோக்கப லகது ரிஹாலது ரீமனதர போஷப லகுந்தனகா தியாலது ரிமனதர போஷப லகதலபோ ரிமக்கபோ ரபுலு குதுரி ஹந்தலகாதி நியானது நீ மிக்கப நகதலபோ துனி நகதனமோ ரிமோனதர போஷப லகுந்தனகதன மக்கப தினி மனகதலபோ துரியாலது ரிமைக்கப ரகதரபோ ரிமானதர போஷப லகுந்தனகதனியா துனி மனகதலபோ தீஹந்தலகாது நமோக்கபோ லகது ரியாலது ரீமாக்கப நகதனமா தீஹாந்து நீ மனகதலபோ கப நகுது நீ மனகதலபோ து நீ மனகதலபோ. நீ மீண்டும் அடிமைப்படுவதற்கு, நீ மீண்டும் பயப்படுவதற்கு நீ அடிமைத்தனத்தின் ஆவியை பெறவில்லையே, பயமுள்ள ஆவியை பெறவில்லையே. ரிமாக்கபோ ரகுது ரிஹாலதரபோ, என்னை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிட தகுந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீ பெற்றிருக்கிறாயே. ரிமாக்கபோ ரபுலு தூரி ஹந்தலகதலபோ, என்னுடைய ஆவியினால், என்னுடைய உன்னத ஆவியினால் நீ நிரப்பப்பட்டிருக்கிறாயே. ரிமாக்கபோ ரகலது ரிஹந்து நீ மனகதலபோ ரீமனகாலதல ஹந்து நீ மனகதலபோ, என்னுடைய சொந்த ரத்தத்தால நீ கழுவப்பட்டிருக்கிறாயே. ரிமாக்கபோ ரகது ரிஹாந்துரி மனகதலபோ, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என்னை ஏற்றுக்கொண்ட உனக்கு ரீகபா ரகலு துரிகலதலபோ துரிஹந்துனி மனகதலபோ, நான் உனக்கு நியமிக்கிறவை நியமிக்கிறவைகள் அனைத்தும் நன்மைக்கு ஏதுவானவைகளாகவே இருக்கிறது. நீ மாக்கபோ ரபலக துரிஹா துரி மனகதலபோ, என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னுடைய தலையிலிருந்து ஒரு முடியாயினும் கீழே விழுந்து போவது இல்லையே. ரீ மாக்கபோ ரபுலு துரி ஹந்தலகதனமோ, என்னுடைய உள்ள கையில் அல்லவா நான் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். நீ மனகாலதல ஹந்து நீ மனகதலபோ ரீ மாக்கபோ ரபுலுகு துரிஹாந்தனகதனமோ, என்னுடைய சொந்த பிள்ளையாய் நீ இருக்கிறாயே. ரீ மாக்கபோ ரகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீ மனகாலதல ஹந்துனி மனகதலபோ, நான் உன்னை சிட்சிக்கும் போது என்னுடைய சிட்சியை நீ ஒருபோதும் அற்பமாய் எண்ணாதே. ரீகபாரகது ரிஹந்தனகதனமோ ரீமனகாதனி ஹந்துனி மனகதலபோ, நான் உன்னை கடிந்து கொள்ளும் போது ஒருபோது சோர்ந்து போகாதே. ரீகமா நகது ரீகலதரபா, உன்னை நீயே ஆராய்ந்து பார்ப்பாயாக. ரீமக்கபரகதரபோ, நான் உன்னை சீர்படுத்துகிற தேவனாயிருக்கிறேனே. ரீமாக்கபோ ரபுலுது ரிஹந்துனி மனகதலபோ, தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ?
ரீமாக்கபோ ரகது ரீஹந்து ரீமனகதலபோ ரீமனகாலதலபோ. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் சூழ்ந்து கொண்டிருக்க ரீமாக்கபோ ரகுலுது ரீஹந்து மனகதலபோ பாரமான யாவற்றையும் உன்னை சுற்றி நெருங்கி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு ரீமானதரபோ ஷிஹாந்துரி மனகதலபோ விசுவாசத்தை தோக்கிறவரும் முடிக்கிறவரும் ஆகி என்னையே நோக்கி என் மீதே விசுவாசத்தோடு நானே உனக்கு நியமித்திருக்கிற பாதையில் பொறுமையோடு கூட நீ ஓடுவாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தாலே உன்னை கழுவி தன்னுடைய சொந்த பிள்ளையாய் உன்னை தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே. நீ மீண்டும் பயப்படுவதற்கு, நீ மீண்டும் அடிமைப்படுவதற்கு உனக்கு அவர் பயமுள்ள ஆவியை, அடிமைத்தனத்தின் ஆவியை உனக்கு கொடுக்கவில்லையே. அவருடைய சொந்த பரிசுத்த ஆவியால் நீ நிரப்பப்பட்டிருக்கிறாயே. உன்னதத்தின் ஆவியை நீ பெற்றிருக்கிறாயே. ஏன் நீ பயப்படுகிறாய்? ஏன் சோர்ந்து போகிறாய்? அவரை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிற உனக்கு அவர் சகலத்தையும் நன்மையானதாகவே செய்கிற தேவனாயிருக்கிறாரே. அவருடைய அனுமதி இல்லாமல் உன் தலையிலிருந்து ஒரு முடியாயினும் கீழே விழுந்து போவதில்லையே. அவருடைய உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிற தேவனாயிருக்கிறாரே. அவருடைய சொந்த பிள்ளையாய் உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே. ஒரு தகப்பன் தன் சொந்த பிள்ளையையே சிட்சித்து நடத்துவதைப் போல, நல்வழிப்படுத்துவதைப் போல, சீர்படுத்துவதைப் போல உன்னை அவர் சிட்சிக்கும் போது அவருடைய சிட்சியை நீ அற்பமாய் எண்ணாதே. அவர் கடிந்து கொள்ளும் போது ஒருபோது நீ சோர்ந்து போகாதே. உன்னை நீயே ஆராய்ந்து பார்ப்பாயாக. தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் உன்னை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய தேவனையே நோக்கி தேவன் மீதே விசுவாசத்தோடு அவரே உனக்கு நியமித்திருக்கிற பாதையில் அவருடைய சித்தத்துக்கு உன்னை ஒப்பு கொடுத்து பொறுமையோடு கூட அவர் பாதையில் நீ ஓடுவாயாக. இதோ இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தன் ஜீவனையே ஒப்பு கொடுத்து உன்னை சொந்த பிள்ளையா ஏற்றுக்கொண்ட தேவன் உன்னை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு உனக்காகவே அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் உன்னிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய ஸ்தலத்திற்கு உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாய் இருப்பாயாக.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய தகப்பனே அப்பா, சொந்த பரிசுத்த ரத்தத்தையே சிந்தி உம்மையே உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவனே, உம்முடைய ரத்தத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை கழுவி தகப்பனே அப்பா, உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் தகப்பனே ஏற்றுக்கொண்டு தெரிந்து கொண்ட தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் மீண்டும் பயப்படுவதற்கு, அடிமைப்படுவதற்கு நீர் அடிமைத்தனத்தின் ஆவியை கொடாமல், பயத்தின் ஆவியை கொடாமல், பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறீரே. உம்முடைய ஆவியினால, உன்னதத்தின் ஆவியினால நிரப்பி இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகள் மீது அன்பு கூர்ந்து தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாதுலு பலகாதுரி பலகுதுரி ஹாலதுரி மாக்க பலகதலபோ தியாதுரி மனகதலபோ ஷபலகுந்தனி ஹாது நீ மாக்க பலகதலபோ ரீமாக்க போர பலகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்க போர பலதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்க போர பலகதுரி ஹந்துரி மனகதலபாதுரி ஆந்தனமோ ரீமாக்க போர பலகதுரி ஹந்துரி மனகதலபோ ரிமானதர போஷபலகுந்தனகதன மக்கப தீனிகனதன மோதுரி பலகதல போக்க தினியானதுனி மனதர போஷபலகுந்தனகதன மக்கப தீனி மனகதல போதுரி ஹாலதலபோ ரிமாக்க போர பலதுரி ஹந்துனி மனகதல பக்கது நீ மனகதலபோ ரிஹாஷபலதர மோக்கபரகதுரி ஆந்தரபோ ரீ மனகாலதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்க போர பலகதுரி ஆந்தனமோ ரீ மனகாலதர ஹந்துனி மனகதலபோ. ஆம் தகப்பனே, நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்காகவே உம்முடைய ஜீவனையே ஒப்பு கொடுத்து உம்முடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிற தேவன் அல்லவா. ரீமானகதலபோ துரி ஹந்துனி மனகதலபோ உம்முடைய சொந்த பரிசுத்த இரத்தத்தால் உம்முடைய பிள்ளைகளை கழுவி தகப்பனே, உம்முடைய தகப்பனே அப்பா ஹல்லேலூயா மகனாக மகளாக தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறீரே. ரீமானதரபோ சபரகதரபோ உம்முடைய சொந்த பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறீரே. ரீமனகாலதலபோ துரி ஹந்துனி மனகதலபோ ஒரு தகப்பன் தன் சொந்த பிள்ளையை நேசித்து கண்டித்து சிட்சித்து நடத்துவதை போல நீர் உம்முடைய பிள்ளைகளை அப்பா உம்முடைய சொந்த பிள்ளைகளாகவே ஏற்றுக்கொண்டு தகப்பனை சிட்சித்து சீர்படுத்துகிற தேவனாயிருக்கிறீரே, நல்வழிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறீரே. உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தகப்பனே உம்மை ஏற்றுக்கொண்ட உம்முடைய பிள்ளைகளுக்கு சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீபாடகதராசபல உம்முடைய பிள்ளைகள் மீண்டும் பயப்படுவதற்கு, அடிமைப்படுவதற்கு அவர்களுக்கு நீர் பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லையே, அடிமைத்தனத்தின் ஆவியை கொடுக்கவில்லையே. உம்மை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தகுந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறீரே. உம்முடைய ஆவியினால், உன்னதத்தின் ஆவியினால் நிரப்பி இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தகப்பனே உம்முடைய அனுமதி இல்லாமல் ஒரு முடியாயினும் கீழே விழுந்து போவது இல்லையே. உம்முடைய உள்ள கையில் அல்லவா உம்முடைய பிள்ளைகளை நீர் வரைந்து வைத்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரியாலதுரி பாக்கபரகதரபோ ரீமினி பாலகந்துனி மனகதலபோ. உம்மிதே விசுவாசத்தோடு கூடப்பா உம்முடைய சிட்சையை அப்பா ஒருபோதும் அற்பமா எண்ணாதபடிக்கு, நீர் கடிந்து கொள்ளும் போது ஒருபோதும் சோர்ந்து போகாதபடிக்கு, தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ என்ற வார்த்தையின்படி தகப்பனே ரிஹாலதரி மீக்கபரகதரபோ நீர் உம்முடைய பிள்ளைகளை சொந்த பிள்ளையா ஏற்றுக்கொண்டு நேசிக்கிறதை உணர்ந்து தகப்பனே ரிஹாலதுரி மாக்கபோ ரபதுரி ஹாந்து நீ மனகாலதலபோ ரீமாக்கபோ ரபலுதுரி ஹந்து நீ மனகதலபோ தங்களுடைய சுயத்தின் பாதையை தெரிந்து கொள்ளாதபடிக்கு ரீகம நகதல ஹந்து நீ மனகதலபோ துரிஹாலதலபோ ரீமினிகலதலபோ கம நகதனி ஹந்து நீ மனகதலபோ பரிசுத்தாவியானவராய் உம்மை ஒருபோதும் துக்கப்படுத்தாதபடிக்கு ரீகம ரபுது ரபலது ரீ பிரிபி கப ரதுரி பிரிதிரி அந்துரி மனகதலபோ ரீ மினிதிரி பி கபரகலதலபோ ரீ மனகதல பாக்கது நீ மனகதலபோ ரியாது நீ மனகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபோரபலு துரி ஹந்து நீ மனகதலபோ. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் தங்களை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு தகப்பனே விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய உம்மையே நோக்கி உம்மையதே விசுவாசத்தோடு உம்முடைய சித்தத்துக்கு தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நியமித்திருக்கிற பாதையில் தகப்பனே விசுவாசத்தோடு பொறுமையோடு கூட ஓடுகிற பிள்ளைகளாய் ரீபாலக தூரி ஹந்து நீ மனகாலதலபோ ரீகமானக தூரி ஹந்து நீ மனகதலபோ ரீமனகாலதலபோ தூரி ஹந்து நீ மனகதலபோ உம்முடைய கரத்தில் உம்முடைய வருகை மட்டும் அடங்கி இருக்கிற பிள்ளைகளாய் ரீகமான காதல ஹந்து நீ மனகதலபோ ரீமினி பாலகந்து நீ மனகதலபோ துரி ஹந்து நீ மனகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தகப்பனே உம்மையே ஒப்பு கொடுத்து அன்பு கூர்ந்து உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க உமக்கு பிரியமுள்ள பாதையில் ஆய் நடந்து தகப்பனே ஆயத்தமா இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. ரிஹாலதுரி மாக்கபனகதலபோ ரீமன பாலகதுரி ஹந்து நீ மனகாதலி ஹந்து நீ மனகதலபோ ரீ மாக்கபோ ரபலகதலபோ ரீ மினி பாலகந்து நீ மனகதலபோ ரீ கபனகது லகதல ஹந்து நீ மனகதலபோ ரீ மாக்கபோ ரபலு துரி ஹந்தனஹ தி மினி பாலகதல ஹந்து நீ மனகதலபோ ரீ மாக்கபோ ரகல துரி ஹந்து நீ மனகதலபோ ரியாலது ரீ மனதரபோ ஷபல குந்தனகதலபோ ரீ மாக்கபோ ரகதலபோ ரீ மனகதலபோ துரி ஹந்து நீ மனகதலபோ ஒருவராயினும் சோர்ந்து போகாதபடிக்கு தகப்பனே, உம்முடைய வழி நடத்துதலை தகப்பனே, உம்முடைய சிட்சையை தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளை நேசித்து அன்பு கூறுகிறதை தகப்பனே, உம்முடைய அந்த உன்னதமான மாறாத தகப்பனே, அந்த அளவற்ற உண்மையான அன்பை புரிந்து கொள்வார்களாக. ரியா கபோரக துரிஹா துரி மனகதலபோ ரீமா கபான குந்தன ஆது நீமன பலகதல போக்கபன குதுனியானதனபோ. உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே உம்முடைய கரத்திலே அப்பா, உம்முடைய சித்தத்துக்கு தகப்பனே, உம்மையே சார்ந்து தகப்பனே, ஹல்லேலூயா, கூடுமான மட்டும் தகப்பனே, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் சத்துருவானவன் வஞ்சிக்கும்படியாய் ரியாக்கபாரகதர ஹந்தர மனகதனமோ சுற்றி திரிகிற தகப்பனே, ஆலை திசை திருப்புகிற அவருடைய தந்திரமான கிரியைகளை தகப்பனே, சூழ்ச்சிகளை வஞ்சகங்களை அறிந்து உணர்ந்து தகப்பனே, பிசாசின் தந்திரங்களை அறிந்து செயல்படுகிறவர்களாய் ஒவ்வொருவரும் அப்பா உம்முடைய வருகை விட்டு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் குடும்பங்களையும் தகப்பனே, திருச்சபைகளையும் ஒவ்வொரு தேசங்களையும் என் தேவன் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்வீராக, காப்பாற்றுவீராக. தியாது நீமனகாலத ரஹாதுரி கபோர பாலகாதுரி அந்தனமோ ரீமானகாதுரி கபோர பலகுதுரி ஆலதலமோ ரீமாக்க பொருகுதுரி ஹாலதுரி மினிதிரியாக்கலகதலமோ தீமானகதல ஹந்து நீமனகாலதலமோ ரீமாக்க போர பாலஹந்து நீமனகதலமோ. கடைசி கால பயங்கரங்களுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. யுத்தங்களால, பஞ்சங்களினால, கொள்ளை நோய்களினால, பலவிதமான இயற்கையின் சீற்றங்களினால தகப்பனே பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இறங்குங்கப்பா. தேசங்கள்ல ஒரு கிருபையாய் உம்முடைய சமாதானத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. ஹல்லேலூயா. அந்த உன்னத ஆசீர்வாதமாகிய சமாதானத்தினால ஒவ்வொரு தேசங்களையும் குடும்பங்களையும் ஆத்துமாக்களையும் தேவன் நிரப்புவீராக தகப்பனே, பலப்படுத்துவீராக ராஜா. ஒருவராய் சோர்ந்து போகாதபடிக்கு தகப்பனே, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய உம்மையே நோக்கி தகப்பனே, நீர் நியமித்திருக்கிற பாதையில் ஓடுகிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. இனி காலம் செல்லாதே தகப்பனே, இதோ கடைசி நொடிகள்ல வந்து நிற்கிறோமே ராஜா. தகப்பனே, உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. ஹல்லேலூயா. உம்முடைய வருகையில் ஒவ்வொரு ஒருவராய் கைவிடப்பட்டு போகாதபடிக்கு, வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே, தங்களுடைய ஆத்துமாவை இழந்து போகாதபடிக்கு ராஜா, உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க நீர் விசாரத்தோடு கூட உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள அப்பா, உணர்வற்ற இருதயங்களுக்குள்ள உம்மாலே ஒரு உணர்வு உண்டாகட்டும் தகப்பனே, உணர்வு உண்டாகட்டும் ராஜா. அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. ரட்சிக்கிற தேவன் நீர் அல்லவா, விடுவிக்கிற தேவன் நீர் அல்லவா, உயிர்ப்பிக்கிற தேவன் நீர் அல்லவா, காப்பாற்றுகிற தேவன் நீர் அல்லவா, நித்திய ஜீவனை அளிக்கிற தேவன் நீர் அல்லவா, உம்முடைய உம்மையே சொந்த பலியாக ஜீவனையே ஒப்பு கொடுத்த தேவன் நீர் அல்லவா, இதோ மீண்டும் வருகிற தேவன் நீர் அல்லவா தகப்பனே. உம்மை சந்திக்க ஒவ்வொருவரும் ஆயத்தமா இருக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.